ஏராளமான அயற் சொற்கள் நம்முடைய நாட்டிற்கு வருகின்றன. அவற்றையெல்லாம் தமிழ்படுத்த தவறி விடுகின்றோம். பண்டை காலத்தில் குதிரை இங்கே வந்தது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே குதிரை இங்கே வந்தது. குதிரை சவுதி அரேபியாவிலிருந்து வந்தது. குதிரைக்கு ஒரு அரேபிய பெயர் இருந்தது. நம்முடைய துறைமுகத்தில் அந்த குதிரையை இறக்கினான். அதற்கு ஒரு பெயரை, அரேபிய பெயரை அவன் சொன்னான், கொண்டு வந்தவன். அப்பொழுது மக்கள் பார்த்தார்கள், அது சொல்ல வரவில்லை அரேபிய பெயர். சரி, இதற்கு ஒரு பெயர் வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அது என்ன செய்கிறது என்று பார்த்தார்கள். அதை இறக்கி விட்டார்கள். அது குதித்து குதித்து ஓடியது. அதை குதிரை என்றார்கள். அது பரிந்து ஓடியது, அதை பரி என்றார்கள். வான்கோழியை கொண்டு வந்து இறக்கினார்கள் பதினாறாம் நூற்றாண்டில். அந்த வான்கோழிக்கு ஒரு அரேபிய பெயர், துருக்கி பெயர் இருந்தது. அந்த வான்கோழிக்கு ஒரு தமிழ் பெயர் சூட்டுகிறார்கள். கோழி போல் தான் இருக்கிறது, ஆனால் இதனுடைய கழுத்து நீளமா நீளமாக இருக்கிறது. வானளவுக்கு உயர்ந்த கோழி வான்கோழி என்று பெயர் சூட்டுகிறார்கள். பதினாறாம் நூற்றாண்டில் ஒரு அவ்வை இருந்தாள், மூன்று அவ்வை இருந்தார்கள். பதினாறாம் நூற்றாண்டில் ஒரு அவ்வை இருந்தாள் என்று சொல்லப்படுவது சரிதானா என்று நீங்கள் எண்ணி பார்த்தால், இந்த வான்கோழியை பற்றி பாடிய அவ்வை பதினாறாம் நூற்றாண்டு அவ்வை. ஏனென்றால் சங்ககால அவ்வைக்கு வான்கோழி தெரியாது, இடைக்கால அவ்வைக்கு வான்கோழி தெரியாது. பதினாறாம் நூற்றாண்டில் ஆத்திச்சூடி எழுதிய அவ்வைக்கு வான்கோழி தெரியும். அவள் எழுதுகிறாள், காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினார் போல் ஆகுமே கல்லாதான் கற்ற கவி என்று மயிலாடுவதைக் கண்டு வான்கோழி ஆட முடியுமா என்று கேட்கிறார். இந்த வான்கோழி என்ற சொல்லை இவர் பயன்படுத்திய காரணத்தினால் பதினாறாம் நூற்றாண்டுக்கு பின் வந்தவர் அவ்வை என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே சொல்லுகின்றேன், ரொம்ப நம்ம பெண்கள் சமைந்தால் புஷ்பவதி ஆனாள் என்று சொல்லுகிறார்கள் இந்த பெரிய மனிதர்கள். சமைந்தாள் என்றுதான் நம்முடைய பெண்கள் சொல்வார்கள். சமைதல் என்றால் பக்குவப்படுத்தல் என்று பொருள். அரிசி சோறாக சமைந்தது என்று சொன்னால் உண்ணுகின்ற பக்குவத்தை அரிசி அடைந்து விட்டது என்பது பொருள். பெண் சமைந்து விட்டாள் என்று சொன்னால் ஆனால் நுகரப்படுகின்ற பக்குவத்தை அவள் அடைந்து விட்டாள் என்பது பொருள். மனத்தை சமையச் செய்வது எதுவோ சமயம். இப்படி சொற்கள் மிக அழகாக உருவாக்கப்பட்டிருப்பது தமிழிலே. இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு நான் சொல்கிறேன், இந்த பஸ் இங்கே வந்தது, பஸ் ஸ்டாண்ட் இங்கே வந்தது. என்னுடைய தாயார் போன்றவர்களுக்கு பஸ்ஸு சொல்ல வராது, ஸ்டாண்டும் சொல்ல வராது. அதனால் நான் சிறுபையனாக இருக்கிற போது அவர்கள் பஸ் ஸ்டாண்டை காரடி என்று தான் சொல்வார்கள். நான் என்னுடைய தாயாரிடம் கேட்டேன், ஏன் தா காரடின்னு எதை வச்சு சொல்கிறிய அப்படின்னு கேட்டேன். நான் இல்லை, எல்லா பொம்பளையிலும் காரடின்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதான் எப்படி நீங்கள் அந்த சொல்ல கண்டுபிடிச்சியேன்னு கேட்டேன். அது என்னப்பா அது, தேர் நிற்கிற அடி தேரடின்னா கார் நிற்கிற அடி காரடி தானேன்னா.
புலவர்கள் எங்கே உருவாக்க தவறினாலோ தவறினார்களோ அங்கே பெண்கள் உருவாக்கினார்கள். நான் உண்மையிலே பல சமயங்களில் நினைப்பேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கிரேக்க நாட்டோடு நமக்கு தொடர்பு இருந்தது. நம்முடைய மிளகு, நம்முடைய லவங்கம் இவை போன்றவற்றையெல்லாம் நாம் இங்கிருந்து ஏற்றுமதி செய்து அனுப்பினோம். அங்கிருந்து அதற்கு பதிலாக அவர்கள் நாட்டு பொருள்கள் வந்தன. பாண்டியனுடைய அரண்மனையில் மக்களிடம் எவை எவையெல்லாம் புழங்கின என்பதை சங்க இலக்கிய புலவன் ஒருவன் பாடுகிறான். ஒரு புலவன் அரசனை பார்த்து, உலகத்தின் மிகச்சிறந்த அழகியான யவன அழகியோடு, உலகத்தின் மிகச்சிறந்த மதுவான யவன மதுவோடு அவற்றை தங்க கிண்ணத்தில் அந்த அழகிய பெண்கள் ஊற்றித்தர நீ உண்டு மகிழ் மன்னா என்று ஒரு புலவன் பேசுகிறான். நான் அதை பிழை என்று சொல்லவில்லை. பாண்டிய மன்னன் உலகத்திலேயே மிகச்சிறந்த அழகியான யவன பெண்ணை நுகர்ந்ததையும் இன்றைக்கும் சிறப்பாக இருக்கிற யவன மதுவை நுகர்ந்ததையும் நான் பிழை என்று சொல்லவில்லை. ஆனால் இங்கிருந்து நாம் பண்டமாற்று செய்தோமே, அங்கிருந்து மதுவையும் மாதுவையும் வருவித்துக் கொண்டோமே, யவன அறிவை அந்த காலகட்டத்தில் நாம் வருவித்துக் கொண்டோமா? பதினாறாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவை புரட்டி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வெள்ளைக்காரன் வழியாக நம்மையும் புரட்டுவதற்கு வந்த மாபெரும் அறிவு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்மை வந்து சேர்ந்திருக்குமே. அந்த கிரேக்க அறிவை, பிளேட்டோவினுடைய அறிவை, சாக்ரட்டிஸினுடைய அறிவை, அரிஸ்டாட்டினுடைய அறிவை நாம் அன்றைக்கு இறக்குமதி செய்து கொண்டிருந்தால் தமிழ்நாட்டினுடைய போக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஐரோப்பாவை விட மிக முந்தியதாக இருந்திருக்குமே. ஆகவே நமக்கு மதுவை இறக்குமதி செய்ய தெரிந்தது, மாதுவை இறக்குமதி செய்ய தெரிந்தது, அந்த அறிவை இறக்குமதி செய்ய தெரியவில்லை. உலகத்தின் மிகச்சிறந்த அறிவான உலகத்தையே மாற்றத்திற்குள்ளாக்கிய கிரேக்க அறிவை, யவன அறிவை நாம் இறக்குமதி செய்ய தவறிவிட்டோம். நமக்கு பழக்கப்பட்டதுதான் பழக்கப்பட்டதே தவிர புதியவற்றில் நாட்டமில்லை என்பதைத்தான் அது காட்டுகிறது. Let noble thoughts come to us from every side என்று சொல்வார்கள். உலகத்தின் எல்லா மூலைகளிலிருந்தும் நாம் அறிவை பெறுவோம். எல்லாவற்றுக்கும் நம்முடைய நாட்டு பொருளை பை இண்டியன் பை இண்டியன் என்று சொல்வது நம்முடைய நாட்டு பொருள்களுக்கு தானே தவிர பை இண்டியன் என்கின்ற அறிவுக்காக அல்ல. அது எந்த நாட்டு அறிவையும் நாம் பெற வேண்டும். ஆகவே அந்த நிலைதான் தமிழ்நாட்டினுடைய நிலை. தங்கர் பச்சான் உங்களை நேரடியாக சாடினார். நான் சொல்லுகின்றேன், அப்படி ஒன்றுமில்லை. இன்றைக்கு எல்லா மக்களும் மிகவும் படித்தவர்களாக இருக்கிறார்கள். நான் சிறு பையனாக இருந்தபோது காந்தி சதுக்கங்களில் பொட்டல்களில் பெரிய தலைவர்கள் வந்து பேசுவார்கள். மக்களெல்லாம் தரையிலே மண் தரையிலே உட்கார்ந்து கொண்டு கூட்டம் கேட்பார்கள். அந்த மக்கள் கடலை விற்று கொண்டு போவான், அதை வாங்கி கொறித்து கொண்டே மேடையில் இருக்கிற தலைவர்களை ஆவென்று பார்த்து கொண்டு கூட்டம் கேட்பார்கள். மக்களெல்லாம் பொக்கைகள், மக்களெல்லாம் படிக்காதவர்கள்.
மேடையில் இருந்த தலைவர்களெல்லாம் மிகவும் படித்தவர்கள். அங்கே பெரியார் பேசினார், அண்ணா பேசினார், அங்கே முத்துராமலிங்க தேவர் பேசினார். அன்றைக்கு இவர்கள் மட்டுமல்ல, ம.பொ. சிவஞானம் பேசினார். இப்படி மிகச்சிறந்த அறிஞர்களெல்லாம் அன்றைக்கு மேடையில் இருந்து பேசினார்கள். சோசலிசம் பேசுவார்கள், பன்னாட்டு அரசியல் பேசுவார்கள். இவற்றையெல்லாம் படிக்காத அந்த மக்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். மிகச்சிறந்த அறிஞர்கள் மேடையிலிருந்து பேச மிக மோசமான பொக்கைகளாக இருந்த மக்கள் அவற்றை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு மக்களெல்லாம் மிக படித்தவர்களாக மாறிவிட்டார்கள். படிக்காத பெண்களே இல்லை என்கின்ற அளவிற்கு படிப்பு மிகப்பெரிய அளவுக்கு விரிந்து பறந்திருக்கிறது. மக்களெல்லாம் படித்தவர்களாக அறிவுள்ளவர்களாக விளங்குகின்ற காலத்தில் தலைவர்களெல்லாம் பொக்கைகளாக இருக்கிறார்கள். It is an irony. இது எப்படி நிகழ முடிகிறது என்று எனக்கு வியப்பாக இருக்கிறது. எப்படி நிகழ முடிகிறது? உங்களின் தரம் உயர்கிற போது தலைவர்களின் தரம் இன்னும் கூட வேண்டும். ஆனால் உங்களின் தரம் உயர்கின்ற போது தலைவர்களின் தரம் தாழ்ந்து போவதற்கான அடிப்படை என்ன? எப்படி இதை உங்களால் சகித்து கொள்ள முடிகிறது படித்த மக்களால் என்பதுதான் என்னுடைய ஐரணி என்று நான் சொல்வதற்கான காரணம். ஏனென்றால் இரையச்சம் உடையவனால் பிழை செய்ய முடியாது. பகுத்தறிவுவாதியாக ஜவஹர்லால் நேருவிலிருந்து பெரியார் வரை பலர் இருந்தார்கள் என்று சொன்னாலும் கூட நான் சொல்லுகின்றேன், ஒரு ஊரிலே லட்சம் பேர் இருப்பார்கள், நூறு போலீஸ்காரர்கள் இருப்பார்கள். நூறு போலீஸ்காரர்களால் லட்சம் பேரை கட்டுப்படுத்த முடியாது. குற்றம் செய்கிறவர்களுடைய எண்ணிக்கை நூறு பேருக்கும் கீழாக இருந்தால்தான் போலீஸ் அதிகாரிகளால் கட்டுப்படுத்த முடியும். தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி சொச்சம் பேர் எப்படி கட்டுப்பட்டு நடக்கிறார்கள்? வீதியில் போகிற பெண்ணை போக விடுகிறார்கள், இன்னொருவன் பணத்தோடு போனால் அவனை அனுமதிக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மிகப்பெரிய காரணம் இவர்களெல்லாம் எல்லா இடத்திலும் போலீஸ் அதிகாரியாக இருந்து கவனிக்கின்ற ஒருவன் மேலே இருக்கின்றான், அவன் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்று அஞ்சுகிறார்கள். அதனால்தான் பெருவாரியான மனிதர்கள் இயற்கையாக ஒழுக்கமுடையவர்களாக நெறி சார்ந்தவர்களாக இருக்கின்ற உலகத்தில் நூறு பேர் இருநூறு பேர் குற்றவாளிகளாக இருந்தால் அவர்களை போலீசால் அடக்க முடிகிறதே தவிர அத்தனை மக்களும் நெறியற்றவர்களாக இருப்பார்களே ஆனால் போலீஸ்காரர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே சொல்லுகிறேன், இரையச்சம் உடைய ஒரு மனிதனாக ஒருவன் இருப்பானே ஆனால் அவன் நெறியுடைய மனிதனாகத்தான் இருப்பான். அந்த இறை உணர்வு என்பதை சரியாக அவன் புரிந்து கொண்டவனாக இருந்தான். ஆகவே சொல்லுகின்றேன், ரொம்ப அருமையான திருவாசகத்தின் மீது இவர் ஈடுபாடு கொண்டது மட்டுமல்ல, ரொம்ப அப்பர் ஒரு பாட்டு சொல்லுவார், நான் இறைவனை ஏமாற்ற முடியும் என்று நினைத்தேன், அவன் கோயிலிலே தான் இருக்கிறான் என்று நினைத்தேன். அங்கே மட்டும் தப்பு செய்யாமல் இருந்தால் போதும், கடவுளுக்கு கடவுளுக்கு அங்கே நடந்தால் மட்டும்தான் தெரியும் என்று நான் கருதினேன். ஆனால் அவன் உள்ளத்துக்குள்ளே இருக்கின்றான். அவன் நாம் உள்குகின்றவற்றை நினைக்கின்ற நினைப்புகளை கூட அவன் அறிவான். அவனை ஏமாற்ற முடியாது என்று எனக்கு தெரிந்தபோது என்னை நினைத்து நானே வெட்கப்பட்டேன் என்று அப்பர் ஒரு இடத்திலே சொல்லுவார். உள்குவார் உள்கிற்றெல்லாம் உள் இருந்து அரிதி என்று வெள்கினேன் வெள்கினானும் விலாயிர சிரித்திட்டேனே என்று சொல்வார். அதை விட ரொம்ப பிரமாதமாக சொல்வார் திருமூலர், கண்காணி கண்டார் கள ஒளிந்தாரே என்று. இறைவன் என்பவன் he is a superintendent of police.
அவன் கண்காணி, he is வாட்சிங் அஸ் என்கின்ற எண்ணம் உனக்கு ஏற்படுமானால் உன்னால் களவு செய்ய முடியாது என்று திருமூலர் சொல்லுகிறார். கண்காணி கண்டார் களவொழிந்தாரே என்று. தமிழ் மொழி எளிதானது, தொண்டைக்கு மேலே பிறப்பது. வினோத் என்று பெயர் வைத்துக் கொள்கிறீர்கள், வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு சிரமமோ இல்லையோ, உங்களை கூப்பிடுகிறவனுக்கெல்லாம் சிரமம். வினோத் நின்று மூச்சு நின்று போயிருமுடா. வினோதுன்னு சொல்லு, வினோதுன்னு சொல்லு. இசுன்னு ஒரு பெண் பேர் வச்சிருக்கா, இசுனாவது சொல்லு. இந்த வட ஒலி பூராவும் அடி வயிற்றிலிருந்து வரும். ஷாஜஹான் சொல்லி பாருங்க, அடி வயிற்றை பிடிச்சி தூக்கும். அது ஆம்பளைகளுக்கு நல்லதில்லை, பொம்பளைகளுக்கு பரவாயில்ல. எந்த சொல்லும் உச்சரிக்கும் போது அடி வயிற்றிலிருந்து வரக்கூடாது. தமிழை எல்லா சொல்லையும் தொண்டைக்கு மேலே இருந்து சொல்வதற்கு பழக்கி வைத்திருக்கிறான். பேசுவதற்காக மூச்சை வா விடக்கூடாது என்று தமிழன் கருதினான். பாண்டியன் நெடுஞ்செழியன் அவையிலே போய் மிக சீறி பேசுகின்ற கண்ணகி கூட மிக எளிதாக வல்லின சொற்களாக போட்டு இளங்கோவடிகள் எழுதுவார். கடுமையான சொற்களால் அந்த மன்னனை வைவாள் கண்ணகி. அப்படி வைகின்ற போது கூட தொண்டைக்கு மேலே இருந்துதான் எல்லா வார்த்தைகளும் பிறக்கும். அறிவரை போகிய பொறியர் நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே என்று அவள் சொல்லுகிற போது எல்லா வல்லின சொற்களும் தொண்டைக்கு மேலே இருந்து பிறக்கின்றன. விஷம் என்று சொல்லாதீர்கள், நஞ்சு என்று சொல்லுங்கள். விஷம் என்றுதான் சொல்லி ஆக வேண்டிய நிலை ஏற்பட்டால் விடம் என்று சொல்லுங்கள், விஷம் என்று சொல்லாதீர்கள். அந்த ஒலி தமிழ் ஒலி அல்ல.